ஏழாம் நம்பர் தாங்க, வேற எதுவும் இல்லைங்க. ஏழாம் நம்பரை பத்தி என்ன சொல்ல போறீங்க? ஆச்சரியமான விஷயம் தான் 7. என்ன ஆச்சரியம்? 7ஆம் தேதி பிறந்தவங்க நீங்க வேணா பாருங்களேன், ஏதாவது ஒரு கலையில இருப்பாங்க, ஏதாவது ஒண்ணு. ஆனா வெறும் 7ஆம் தேதினே நினைக்காதீங்க. தேதியிலையும் 7 இருக்கலாம், மாசத்துலயும் இருக்கலாம், வருஷத்துலயும் இருக்கலாம், விதி எண்ணிலையும் இருக்கலாம். சினிமான்றதெல்லாம் அப்படியா? அந்த அந்த காலத்துல 100 படத்துல நடிச்ச இன்கம் இந்த காலத்துல 2 படம் நடிச்சா போதும், எங்க போயிடலாம். ஏன் இப்படி எடுத்துக்கலாம்? கமலஹாசன் 7, ரஜினிகாந்த் 7 கிடையாது. 12/12/1950, அப்ப 3 3 6 3. என்னங்க அவர் தேதி 7 7ல இருக்கிறதான் பெரிய ஆகும். நீங்க அவர் இல்லை, அவர் வச்சிருக்கிற பேர் 7 இல்லை. வணக்கம். Format numerology, உங்கள் மகா தனசேகர் ராஜா உங்களுடன் நல்ல தகவல், புது தகவலுடன் வந்திருக்கிறேன். இன்னைக்கு என்ன சொல்ல போகிறோம்? ஆமாங்க, எண்கள் தான், வேற நமக்கு என்ன, எண்கள் தான் வாழ்க்கையா தானங்க. இன்னைக்கு என்ன எண்ணு, அதெல்லாம் சரி, எந்த எண்ணுங்கிறது தான். 7ஆம் நம்பர் தாங்க, வேற எதுவும் இல்லைங்க. 7ஆம் நம்பரை பத்தி என்ன சொல்ல போறீங்க? ஆச்சரியமான விஷயம் தான் 7. என்ன ஆச்சரியம்? 7ஆம் தேதி பிறந்தவங்க நீங்க வேணா பாருங்களேன், ஏதாவது ஒரு கலையில இருப்பாங்க, ஏதாவது ஒண்ணு. கலைன்னா என்ன? நடிகரா இருப்பாங்க, கேமராமேன் இருப்பாங்க, எடிட்டரா இருப்பாங்க, மியூசிக் டைரக்டரா இருப்பாங்க, ஜிம்னாஸ்டிக்கா இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ்ல இருப்பாங்க, கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸ்ல எதுனால இருக்கலாம், அப்புறம் ஜிம்னாஸ்டிக் இருப்பாங்க. ஆனா வெறும் 7ஆம் தேதினே நினைக்காதீங்க. தேதியிலையும் 7 இருக்கலாம், மாசத்துலயும் இருக்கலாம், வருஷத்துலயும் இருக்கலாம், விதி எண்ணிலையும் இருக்கலாம். இதுலதான் ஒரு விளையாட்டு. எல்லாமே சொன்னாலும் புரியாது. தேதியில இருந்ததுனாக்கா அதுக்கு ஒரு ரீசன், மாசத்துல இருந்ததுன்னா அதுக்கு ஒண்ணு, வருஷத்துல இருந்தா ஒண்ணு. சில பேர் ஸ்போர்ட்ஸ்ல சும்மா அப்படியே ரொம்ப ஷார்ட் டைம்ல அப்படியே வருவாங்க பீக்கில். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாள் பேசினா அட்ரஸ் எல்லாம் போயிடுவாங்க. வேற ஒன்றும் அவங்க மாசத்துல ஜூலை மாசம் பிறந்திருப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. தேதியில பிறந்தா லைஃப்ல போகவே மாட்டாங்க. விதியில 7 இருந்ததுன்னா இன்டர்நேஷனல் பிளேயர் ஆயிடுவாங்க. நிறைய விஷயம் இருக்கு. சரி, இருந்தாலும் நானும் வந்து ஒவ்வொரு முறையும் ரொம்ப ரகசியம், ரொம்ப சூட்சம்னு சொல்லிக்கிட்டே எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன இருக்கு, பரவாயில்ல போங்க, தெரிஞ்சுக்கிங்க. என்ன இருக்கு, கட்டுறதை எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன், ரகசியத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. இப்ப இதுல இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சில நம்பர்கள்லாம் இருக்கு. அந்த நம்பருக்கு நடிகரா இருக்குதா அவங்களே நினைச்சுக்கிடுவாங்க, நம்ம நடிகர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க, ஆவாங்க. அதுல ஷைன் ஆகலன்னு நினைச்சிருப்பாங்க, ஷைன் ஆகல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சரி சிங்கரா போலான்னு சிங்கரா போவாங்க, அங்கேயும் ஷைன் ஆகல. ஷைன் ஆகலைன்னா எல்லாம் ஒரே நாள்ல இல்லைங்க. கொஞ்ச நாள் நடிகரா இருப்பாங்க, ஷைன் ஆக முடியல. அப்புறம் சிங்கரா போறாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு, கொஞ்ச நாள்ல கொஞ்சம் வருஷம், கொஞ்சம் வருஷம் சிங்கரா இருக்காங்க, அங்கேயும் ஷைன் பண்ணல, திருப்பி இங்க வந்துடுறாங்க. இதுக்கு ரெண்டுத்துக்கும் காரணம் ஒண்ணு இருக்குங்க. என்னங்க இருக்கு? நீங்க எஸ்ல பேர் வச்சிருப்பீங்க, ஷைன் ஆகாமலே போயிட்டீங்க. K இல்லை R இல்லை H N இல்லை வைங்க, ஷைன் ஆயிடுவீங்க. என்ன ஷைன்? நீங்க நடிகராக இருக்கணும்னு நினைச்சிட்டு ஆரம்பிச்சிங்க, நடிகராகவே இருந்திருக்கணும். ஆனால் சிங்கிங், உங்க சிங்கிங் தெரியுன்ற ஒரே காரணத்துக்கு சிங்கராக போயிட்டீங்க. அதுக்கு உங்க மேல தப்பு இல்லை. உங்களுடைய பேருனுடைய முதல் எழுத்து அல்பாபெட்டிக் எஸ்ஸா இருந்துருச்சு. அது உங்களுக்கு வேலை செய்யல. அது செய்யாததுனால உங்க லைஃப் கெரியருக்கே டிஸ்டர்ப் பண்ணிருச்சு பாருங்க. ஆமாங்க, அதெல்லாம் பண்ணுங்க. அது உங்க பேர் ஃபர்ஸ்ட் அல்பாபெட்டிக்கு K இல்லை R இல்லை H என்ல இருந்ததுன்னா நீங்க கடைசி வரைக்கும் அது பின்னாடியே உழந்துட்டு இருப்பீங்க. இவங்க அதை விட்டு நீங்களும் போங்க, உங்களுக்கு வேற தெரியாது, ஏதோ ஒன்று சுவிட்ச் ஆயிட்டு போயிட்டே இருக்கும். இப்போ என்ன ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் ஆக்டராக இருந்தீங்க, அது ஷைன் பண்ணல. கொஞ்ச நாள் சிங்கராக இருந்தீங்க, அதுலேயும் ஷைன் பண்ணீங்க. நீங்கள் திரும்பி பார்க்கறதுக்குள்ள நீங்கள் ஹீரோவாக ஆகணும்னு நினைச்சவங்க அப்பா அம்மா இடத்துக்கு போயிட்டீங்க. அதில் போய் என்னங்க, லைஃப்பை ரன் தான் பண்ண முடியும், லைஃப்பை சர்வே பண்ணலாம். ஆனால் சினிமான்றதெல்லாம் அப்படியா? அந்த அந்த காலத்தில் 100 படத்தில் நடித்த இன்கம் இந்த காலத்தில் ரெண்டே படம் நடிச்சா போதும், எங்கே போயிடலாம். ஆமாம், இந்த சினிமா நடிகர்கள் பென்ஷன் இருக்கு, நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பென்ஷன் வரும்னு சொல்றதுக்கு ஓடுற வரைக்கும் ஓடும் இல்லையா, சம்பாதிக்க வேண்டிய காலம் வந்து சம்பாதிச்சிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க போறாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லையே, கரெக்டு தானுங்க, அது இருக்கலாம் தானே, தப்பு இல்லை. அதனால அந்த பேருனுடைய அல்பாபெட்டிக் லெட்ரு தாங்க அங்கே வேலை செய்யுது. இந்த நம்பர் இல்லாம வேற நம்பர் இருந்தாங்க உங்களை அப்படி கொண்டு போய் நிப்பாட்டிடும். டியில் இருந்திருக்கும் சில பேருக்கு, இது மாதிரி நிறைய இருக்கும். எதெல்லாம் கூடாது சியில் இருந்திருக்கும், எதெல்லாம் இருக்கக்கூடாதோ அதெல்லாம் இருந்திருக்கும். அவங்கள ஷைன் பண்ண விடாமலே போயிருக்குங்க. ஆனால் நீங்களாம் ஷைன் பண்ணிடுவீங்க, நீங்க அச்சீவ் பண்ணிடுவீங்க, பெரிய சாதனையே பண்ணிடுவீங்க. கரெக்டாக இருக்கணுங்க. கரெக்டாக இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு அது உங்களை உங்க கனவை கனவாவே வச்சிருது. அந்த கனவை நனவாக்க விட மாட்டேங்குது. எது? உங்க பேரு, நீங்க வச்சிருக்கிற பேரு செக் பண்ணி பாருங்க. உங்க பேரையும் செக் பண்ணுங்க, அந்த தேதியில பிறந்தவங்க அப்படியே ஏற்கனவே உள்ளவங்களையும் செக் பண்ணிருங்க. சைன் ஆனவங்களையும் பாருங்க, ஆகாத போனவங்களையும் டேட்டா எடுத்து போட்டு அவங்க பேரை போட்டு பாருங்க, அக்யூரேட்டா இருக்கும். அடாடாடா, இவங்க இதுல இருந்தாக்கா வந்திருக்கலாமே, நம்ம நினைச்சுக்கலாம். சரி, நினைச்சது இருக்கட்டும், அவங்களுக்கு காலம் கடந்து போயிடுச்சு. உங்க காலம் இருக்குங்க, உங்க காலம் இப்பதான், அதுல நீங்க ஜெயிச்சிருங்க, சக்சஸ் பண்ணிருங்க. நான் சொன்னது ஃபர்ஸ்ட் அல்பபெட்டிக் R இல்லை K இல்லை H N போடுங்க, கரெக்ட் பண்ணுங்க, தூக்கிட்டு போயிருங்க. இது வேற லெவலில் கொண்டு போயிடும். வேற லெவல்னு என்னங்க, உங்க திறமை என்ன இருக்கோ அதை வெளியே கொண்டு வந்து கொடுத்துருவோம். அப்புறம் நீங்க வேற லெவலில் தானே வாழ்க்கையை அமைஞ்சு போகுது. அதுதானுங்க வேணும் வாழ்க்கையில.
அதுதானுங்க சக்சஸ். அதெல்லாம் தவறே இல்லை. சரிங்க, நாங்கள் ஏற்கனவே இந்த பேர் வச்சு போயிட்டே இருக்கிறோம், இப்போ நாங்கள் அதை மாற்றினா ஒத்துப்பாங்களா மக்கள்? எல்லாம் ஒத்துக்குருவாங்க. ஏங்க நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு தாங்க உங்கள் பேரை கரெக்ட் பண்ணிக்கிறீங்க, அதில் என்னங்க தப்பு இருக்கு? இல்லை பழைய பேர்ல இருந்தேன், இப்போ அதில் தான் எல்லாத்துக்கும் தெரியும், அதெல்லாம் மாற்றிக்கிங்க, அந்த பேரோட கொஞ்சம் கனெக்ட் ஆகிற மாதிரி போடுங்க, அதெல்லாம் ஜெயிச்சிடலாம். அதெல்லாம் அவங்க ஏங்க யார் சொல்கிறாங்களோ அவங்களும் அதாங்க பண்ணியிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் உங்களை சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களும் அதை பண்ணிட்டு தான் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. பண்ணாமல் ஜெயிக்கல, பண்ணாமல் நடக்கலை. ஏன் இப்படி எடுத்துக்கலாம், கமலஹாசன் 7, ரஜினிகாந்த் 7 கிடையாது. 12 12 1950, அப்போ 3 3 6 3. என்னங்க அவர் ஜெயிச்சு 7 7ல தான் பெரிய ஆகும். நீங்கள் அவர் இல்லை, அவர் வச்சிருக்கிற பேர் 7 இல்லை, கிரியேட் பண்ணா 7 தான் வந்து நிற்கும். ஆஹா, எப்பவுமே நான் சொல்லுவேன், ஆக்சுவல் நம்பரை விட கிரியேட் பண்ண நம்பருக்கு தான் பவர் ஜாஸ்தின்னு. ஆக்சுவல் நம்பருக்கு 1000லேருந்து 10,000 தான் ஹார்ஸ் பவர் இருக்கும். கிரியேட் பண்ணா 10 லட்சம் ஹார்ஸ் பவர் இருக்கும். எதுங்க பெருசு? 1000லேருந்து 10,000 10 லட்சமா? அதுதான். அதனாலதான் ரஜினியை யாருமே டச் பண்ண முடியல. <laughs> அதாங்க உண்மை. சூப்பர் ஸ்டார் யாரும் டச் பண்ண முடியுது? அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாருன்னா இருக்காங்களா? அவர்கிட்ட யாருன்னா கிட்ட போக முடிஞ்சுதா? அவர் சமகாலத்துல அவருக்கு ஈக்குவலா யாருன்னா கிட்ட போனாங்களா? எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணிட்டு போயிட்டார்ல. காரணம், கிரியேட் பண்ண நம்பருக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அது மோதிர கையால கூட்டுப்பட்டாரு, வேற லெவலுக்கு போயிட்டாரு. அது எல்லாத்துக்கும் பொருந்தும். கிரியேட் பண்ண நம்பருக்கு தான் பவர் தாஸ். வணக்கம். FORMAT NUMEROLOGY நிறைய தகவலை உங்களுக்கு நீங்க விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதிலே நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.